நமஸ்காரம். இன்று மாசி மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். இன்றைய சிறப்பு பூவிருந்தவல்லியில் திருக்கச்சி நம்பிகள் அவதரித்த நன்னாள். சென்னைக்கு அருகே இருக்கும் பூவிருந்தவல்லி ஆச்சரியமான க்ஷேத்திரம். அங்கு கஜேந்திரதாசர் என்பவர் பிறந்தார். குரு பரம்பரை முதலான நூல்களில் இவருடைய பெருமை பறக்க பேசப்படுகிறது. சுவாமி ஆளவந்தாருடைய சிஷ்யராக இவர் விளங்கி இருக்கிறார். ராமானுஜரே இவர் வழிகாட்டுதலின் பேரில்தான் இவர் கொடுத்த கைங்கரியத்தை வைத்து காஞ்சி வரதராஜ பெருமானுக்கு தொண்டு செய்தார். ராமானுஜரால் மிகவும் போற்றப்பட்டவர், வணங்கப்பட்டவர். தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜ முனேர் மான்யம் வந்தேகம் சஜ்ஜனாசிரயம் என்று இவரை பற்றிய தனியன். காஞ்சி பூர்ணர் என்பது இவருக்கு பட்டப்பெயர். கச்சி தமிழில் கச்சி, வடமொழியில் காஞ்சி. பூர்ணர் என்றால் நிறைவானவர், பண்புகளால் நிறைந்தவர். அதுக்கு நேர் தமிழ்ச்சொல் நம்பி. பண்புகள், குணங்கள், மங்களமான குணங்கள் நிரம்பியவரை நம்பின்னு சொல்லுவோம். அது ஆண்பால். ஒரு பெண் குணங்களால் நிரம்பி இருக்கும்போது நங்கைன்னு விழிக்கிறோம். இவருக்கு பேரருளாளதாசர், பார்கவதாசர் என்றெல்லாம் திருநாமங்கள் உள்ளன. இவருடைய சிறப்பான பெருமை, காஞ்சி தேவப்பெருமாள் பேரருளாளன் வரதராஜ பெருமானோடே பேசுவாராம். சரி, நாமும் பெருமானிடத்தில் பேசுவோம், நாம் பேசிக்கொண்டே இருப்போம், நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லுவோம், சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வோம், நம் வீட்டு பெருமாளிடத்தில் கூட செய்வோம். ஆனால் திரும்ப அவர் பேசுவாரா? இந்த சுவாமிக்கு பெருமை, காஞ்சிபுரத்து வரதராஜ பெருமான் இவரிடத்தில் பேசுவார், உரையாடுவார், இவர் சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார். அப்படி கொத்த பெருமை. அதனால்தான் இவரிடத்தில் பெருமதிப்பு கொண்ட ராமானுஜர் தனக்கேற்பட்ட ஐயங்களை எல்லாம் இவர் மூலம் கேட்டு வரதராஜ பெருமானிடத்திலிருந்து விடை பெற்று தீர்த்து கொண்டார்.
பெருமானே நேரே பேசக்கூடிய பெருமை பெற்றவர் தானே. அந்த எம்பெருமானுக்கு இவர் விடாமல் தினமும் ஒரு தொண்டு செய்து வந்தார். விசிறி வீசுகிற கைங்கரியம், திருவாலவட்டம் வீசுதல்னு சொல்லுவார்கள். அதுவும் இங்கிருந்து பூவிருந்தவல்லியிலிருந்து நடந்து போய் காஞ்சிபுரத்தை அடைந்து அங்கு பெருமானுக்கு கைங்கரியம் செய்துவிட்டு திரும்பி வர வேண்டும். அது அவருடைய ஸ்ரத்தையை, ஈடுபாட்டை காட்டுகிறது. அப்படி விசிறி விசிறி கொண்டு இருக்கும்போதுதான் பெருமான் பேசுவாராம். இவ்வளவு பெருமை இருந்தவருக்கு அவர் வாழ்க்கையின் மூலம் ஒரு அழகான செய்தி நமக்கு கொடுக்கிறார். அந்த பெருமானிடத்தில் பேசுகிறார். நான் தினப்படி விசிறினேனே, எனக்கு முக்தி அளித்து விடுவாய் அல்லவா? இத்தனைக்கும் அவர் எதையும் எதிர்பார்த்து செய்தவரே அல்லர். அப்போது பெருமான் பதில் கூறினார். சரி, நீர் வீசினீர், நான் பதிலுக்கு பேசினேன். நீர் வீசினத்துக்கும் நான் பேசினத்துக்கும் சரியாகி போய்விட்டது. இதற்கு மேல் உமக்கு முக்தி வேண்டுமானால் ஒரு பரம பக்தர், பாகவதர், அவரிடத்தில் போய் நீர் தொண்டு செய்ய வேண்டும். அதுதான் உமக்கு முக்தி பெற்றுக் கொடுக்கும். ஒரு பாகவதருடைய விசேஷ அபிமானத்துக்கு இவர் என்னுடையவர் என்று அவர் உம்மேல் விருப்பம் வைத்தால் தானே நான் மோட்சம் கொடுத்து விட்டு போகிறேன் என்று சொல்லிவிட்டாராம். பின்னர் இந்த சுவாமி ஆச்சாரியனுடைய இல்லத்துக்கு சென்று, அவர் திருமாளிகைக்கு சென்று அவருக்கு தொண்டு செய்து, அவர் பசுமாடு கன்றுகளை எல்லாம் தானே மேற்பார்வை பார்த்து மேய்த்து அவற்றுக்கு தொண்டு செய்து அப்படி ஒரு பாகவத அபிமானத்தை பெற்று அதன் மூலம் தேவப்பெருமாள் இவருக்கு மோட்சம் கொடுத்தார். இதுதான் பெருமானுடைய சிறப்பு. யார் தன்னிடத்தில் வந்தாலும் நேரே வராதே, பாகவதன் மூலமாக வா, பக்தன் மூலமாக வா. இதைத்தான் அடியார்க்கடியான்னு சொல்லுகிறோம். இறைவனுக்கு அடியவன் சொல்லுவதை காட்டிலும் அவன் அடியவர்களுக்கு அடியவன் என்றால் அவருக்கே பிடிக்கிறது போலும். அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன்னு திருப்பாணாழ்வார் பாடுகிறார். இப்படி பெருமானிடத்தில் நேரே பேசியவர் அடியவருக்கு தொண்டு செய்து பெருமானிடத்தில் நற்பெயர் பெற்றார்னு பார்க்கும்போது இந்த நன்னாளில் அந்த சுவாமி நமக்கும் கொடுக்கும் செய்தி நம்மை கற்று பரிசோதனம் பண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். பெருமானிடத்தில் பக்தியோடு இருக்கிறோமா, அவர் அடியவர்களுக்கு தொண்டு செய்கிறோமா?
இன்றிலிருந்து செய்ய ஆரம்பிக்கலாமா என்று நாமே சிந்திப்போம். திருக்கச்சி நம்பிகள் திருவடிகளே சரணம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.